ஜாஃபருடனான நெருக்கம், விசாரணை வளையத்துக்குள் இயக்குனர் ameer. திமுகவின் முக்கிய புள்ளியை நெருங்கும் NCB. யார் அந்த முக்கிய புள்ளி? இது குறித்து இந்த வீடியோக்களை விரிவா பார்க்கலாம். குமுதம் நேயர்களுக்கு வணக்கம். நான் சுமலேகா.
விண்ணெஸ்எஸ் இது விண்ணெஸ்எஸ் காங்கேயம் முத்துவின் விண்ணெஸ்எஸ்.
காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் WIN SS brand அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் Nm.1.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு 0091 990 816 585 6.
உங்கள் ராஜேந்திரா சேல் கோலாகல மார்ச் கிளியரன்ஸ் சேல் மார்ச் 1 முதல் 31 வரை 60% வரை தள்ளுபடி விலையில். ராஜேந்திராஸ், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
டெல்லியை மையமா வச்சு கிட்டத்தட்ட 2000 கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்களை கடத்தின திமுக முன்னாள் நிர்வாகியும் திரைப்பட தயாரிப்பாளருமான jaffer sadiq ராஜஸ்தான்ல இருக்கிற ஜெய்ப்பூர்ல தலைமறைவா இருந்தாரு. இந்த நிலையில தான் அவரை கண்டுபிடிச்சு மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் கைது செஞ்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அவர் கூட கூட்டாளியா இருந்த சதானந்தன் உட்பட 4 பேரையும் மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் கைது செஞ்சிருந்தாங்க. ஜாஃபருடைய இந்த கைது குறித்து மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவுடைய துணை இயக்குனரான ஞானேஸ்வர் குமார் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, jaffer sadiq இந்த போதைப் பொருட்கள் எல்லாம் கடத்தி அதுல வந்த வருமானத்தை வச்சு திரைப்படங்கள்ல இன்வெஸ்ட் பண்ணதாகவும் ரியல் எஸ்டேட்ல இன்வெஸ்ட் பண்ணதாகவும் பகீர் தகவலை சொல்லியிருந்தாரு. இதனால அரசியலை தாண்டி, அதாவது அவர் திமுகவுடைய முன்னாள் நிர்வாகியா இருந்தாரு, அதனால திமுகவை சுற்றி இருந்தவர்கள் மீது சந்தேகங்கள் எழுந்த நிலையில அதன் பிறகு ஜாஃபர் சாதிக்கு நெருக்கமான சினிமா பிரபலங்கள் மீதும் பார்வைகள் திரும்பப்பட்டது, சந்தேகங்கள் எழுப்பப்பட்டது. இந்த நிலையில தான் ஜாஃபர் சாதிக்குக்கும் டைரக்டர் அமீருக்கும் தொடர்பு இருப்பதா தகவல் வெளியாச்சு. அது ஏன் பாத்தீங்கன்னா, ameer அவர்கள் தான் jaffer sadiq தயாரித்த இறைவன் மிக பெரியவன் அந்த படத்தை இயக்கி இருந்தாரு. அது மட்டும் இல்லாம அவங்க 2 பேர் நண்பர்கள் அப்படின்னும் அந்த படம் தொடர்பான விழாவில கூட தன்னுடைய நண்பன் தன்னுடைய தம்பி மாதிரி அப்படின்லாம் ameer அவர்கள் பேசியிருந்தாரு. ஸோ அமீருக்கும் ஜாஃபர் சாதிக்கும் என்ன தொடர்பு, அவங்களுக்குள்ள என்ன டீலிங் போகுது அப்படின்ற மாதிரியான கேள்விகள் சமூக வலைதளங்கள்ல எழுந்தது. தொடர்ந்து அமீரை சுத்தியே பல சந்தேகங்களும் பல கேள்விகளும் எழுப்பப்பட்டதால ameer அவர்கள் இது குறித்தான விளக்கத்தை கொடுத்திருந்தாரு. அதாவது போதைப் பொருள் கடத்தல் விவகாரத்துல தற்போது வரை உண்மை எதுவென்று தெரியவே இல்லை.
எதுவாக இருந்தாலும் செய்தி உண்மை என்றால் அது கண்டிக்கப்பட வேண்டியதும் தண்டிக்கப்பட வேண்டியதுமே. சட்டவிரோத செயல்களில் யார் ஈடுபட்டிருந்தாலும் அவர்களுடன் தொடர்ந்து நான் பணியாற்ற போவதில்லை. இனி இறைவன் மிகப்பெரியவன் படத்தை இயக்க போவதில்லை அப்படின்னு டைரக்டர் ameer அவர்கள் தெரிவிச்சிருந்தாரு. அமீருடைய இந்த விளக்கத்தை தொடர்ந்து ஜாஃபர் சாதிக்கும் அமீருக்குமான அந்த பேச்சு, அதாவது ரெண்டு பேரையும் தொடர்பு படுத்தி பேசப்பட்டிருந்த அந்த பேச்சுக்கள் அடங்கியிருந்தது. இந்த நிலையில மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் ameer உட்பட 3 பேருக்கு சம்மன் அனுப்பியிருக்காங்க. அதாவது வரப்போற ஏப்ரல் 2ஆம் தேதி காலை 10 மணி அளவுல டெல்லியில இருக்கிற தலைமை அலுவலகத்துல இவங்க 3 பேரும் வந்து ஆஜராகணும் அப்படின்னு மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் சம்மன் அனுப்பியிருக்காங்க. இவங்களுடைய இந்த சம்மனை தொடர்ந்து ameer மீது தான் இப்போது பார்வைகள் அப்படின்றது திரும்பியிருக்கு. ameer தான் அவ்வளவு பெரிய விளக்கத்தை கொடுத்துட்டாரே, இருந்தும் ஏன் ameer மீது இத்தனை பார்வைகள், இத்தனை சந்தேகங்கள் எழுந்து, அது மட்டும் இல்லாம இப்ப கடைசியா சம்மன் அனுப்புற அளவுக்கு ameer அப்படி என்ன பண்ணாரு அப்படின்ற கேள்விகள் வந்து எழுந்திருக்கு. இப்ப நமக்கு கிடைச்சிருக்கிற தகவல் படி பாத்தீங்க அப்படின்னா jaffer sadiq அவர்கள் 3 நிறுவனங்களை தொடங்கியதாகவும் அந்த 3 நிறுவனங்கள்ல ஒன்றை ameer அவர்கள் தலைமை வகித்து பார்த்துக்கிட்டதாகவும் சொல்லப்படுது. ஸோ அதனாலதான் போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் அவருக்கு சம்மன் அனுப்பி இருக்கிறதா தகவல் வந்து வெளியாயிருக்கு. அதே போல வரப்போற 2ஆம் தேதி விசாரணைக்கு கூப்பிட்டுருக்காங்களே, அன்னைய தேதிக்கு அவங்க வந்து அந்த நிறுவனங்கள் தொடர்பான ஆவணங்களையும் வங்கி தொடர்பான ஆவணங்களையும் வந்து எடுத்துட்டு வரணும் அப்படின்னும் அமீருக்கு அந்த சம்மன்ல வந்து குறிப்பிட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க.
இந்த நிலையில இது தொடர்பா ஒரு ஆடியோவை வந்து வெளியிட்டிருக்காரு இயக்குனர் ameer.
வணக்கம். இந்த விசாரணையை நான் எதிர்கொள்ள தயாராக தான் இருக்கேன் எப்பொழுதுமே. அதனால் கொஞ்சமும் தயக்கம் இல்லாமல் என் தரப்பில் இருக்கக்கூடிய உண்மையும் நியாயத்தையும் எடுத்து சொல்லி 100% வெற்றியோடு வருவேன். இறைவன் அருளால் அந்த நம்பிக்கையோடு இருக்கேன். இறைவன் மிகப்பெரியவன். நன்றி.
ஜாஃபர் கைதை தொடர்ந்து ameer மீது தான் பார்வைகள் திரும்பும் அப்படின்னு எதிர்பார்த்தது போலவே ameer அவர்களை இப்போ வந்து என்சிபி கூப்பிட்டுருக்காங்க. ஸோ இதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கிற பல முக்கிய புள்ளிகள் கூட ஜாஃபர் அவர்கள் தொடர்புல இருந்ததாகவும் அவங்களுக்கு விரைவிலே என்சிபி நோட்டீஸ் அனுப்ப இருக்கிறதாகவும் வந்து தகவல் வெளியாயிருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா தமிழகத்துல ஆளும் கட்சியா இருக்கிற திமுகவை சேர்ந்த ஒரு முக்கிய புள்ளி ஜாஃபருடன் மிக நெருக்கத்துடன் இருந்ததா சொல்லப்படுது. அந்த முக்கிய புள்ளி விரைவிலேயே சிக்குவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. தேர்தல் நெருங்குற இந்த சமயத்துல அமீரை தொடர்ந்து என்சிபியோடைய டார்கெட்டா திமுகவை சேர்ந்த ஒரு முக்கிய புள்ளி இருக்கிறதுனால திமுக கூடாரத்துல ஒரு சலசலப்பு அப்படின்றது ஏற்பட்டிருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் யார் அந்த முக்கிய புள்ளி அப்படின்றத. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சுமலேகா. நன்றி, வணக்கம்.
விண்ணெஸ்எஸ் இது விண்ணெஸ்எஸ்.
காங்கேயம் முத்துவின் விண்ணெஸ்எஸ்.
காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் WIN SS brand அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் Nm.1.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு 0091 990 816 585 6.
உங்கள் ராஜேந்திரா சேல் கோலாகல மார்ச் கிளியரன்ஸ் சேல் மார்ச் 1 முதல் 31 வரை 60% வரை தள்ளுபடி விலையில். ராஜேந்திராஸ், நேரு வீதி, பாண்டிச்சேரி.